ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். ஒன்று, இடமிருந்து வலம் விளக்கம். விளக்கம் இது வில விளக்கம்னு என்னது? ஒரு ஏதோ ஒன்றை விலக்கி வைத்தல், தள்ளி வைக்கிறது. இதுக்கு நாலு எழுத்துல என்ன சொல்லலாம்? தள்ளுதல், தள்ளி வைத்தல், இந்த மாதிரி வார்த்தை பொருந்தி வரும். நீங்கள் பார்த்துடலாம் ஒவ்வொரு இதாக. ஒன்று மேலே இருந்து கீழ். டேஸ் நினைவுகள் என்பது மறக்க முடியாத நினைவுகளை குறிக்கிறது. பசுமை, பசுமை, பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே. என்ன சொல்ல வராங்க? இருங்க, ஏழு பார்த்துடலாம். ஒற்றை கொம்பு கொண்ட விலங்கு. ஓகே, இது வந்து காண்டாமிருகம். இதுக்கு ரெட்டை கொம்பும் இருக்கும். ஆப்பிரிக்க காண்டாமிருகத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை கொம்பு இருக்கும். காண்டாமிருகம் இந்தியாவில் அஸ்ஸாமில் கஜிரங்கா அப்படின்ற இடம் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற தேசிய பூங்காவில் வந்து காண்டாமிருகம் பார்க்கலாம். இது இந்திய காண்டாமிருகத்துக்கெலாம் ஒரு கொம்பு தான். கொஞ்சம் பாவப்பட்ட விலங்கு, கண் பார்வையும் சுமாராக தான் தெரியும், புத்தியும் கொஞ்சம் கம்மி மற்ற விலங்குகள் கூட கம்பேர் பண்ணும்போது தான். சரி, ஒன்று மேலே இருந்து கீழ் கான் வந்துருச்சு. டேஸ் நினைவுகள் என்பது மறக்க முடியாத நினைவுகளை குறிக்கிறது. கா நினைவு, நீங்கா நினைவு, நீங்காத நினைவு போடலாமா? நீங்காத நினைவு போட்டால் சரியாக வரும். நீங்காத, நீன்னு வருது. ஒன்று இடமிருந்து வலம். விளக்கம், விளக்கம் வந்து நீ நீக்குதல், நீக்கம் போடலாமா? நீக்கம். ரெண்டு மேலிருந்து கீழ் கடா அப்படின்னு இருக்குது. டேஸ் டனால் டனால் என்று பெரும் ஓசையுடன் ஒலித்தது. ஓகே, கடா, என்ன கடா டனால் டனால், கண்டாமணியா? இந்த பெரிய மணி வச்சுருப்பாங்க தெரியுமா கோயிலெல்லாம் வந்து கண்டாமணின்னுவாங்க. அது அதில் அடித்தா ஊருக்கே கேட்கும். கண்டாமணி. நீங்கள் என்ன காண்டாமிருகம் கண்டாமணின்னு ஒரே மார்க்கமாக தான் கேட்டிருக்காங்கப்பா. சரி, ஆறு பார்க்கலாம். மேலே இருந்து கீழே ரூ இருக்குது. டேஸ் கண்டு எள்ளாமை வேண்டும். இது வந்து திருக்குறள். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெருத்தோர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்துன்னு வரும். உருவு, அதாவது ஒருத்தரோட உருவத்தை பார்த்து அவரை வந்து கேலி பண்ணக்கூடாதான். எள்ளாமை வேண்டும், அவரை பார்த்து அவரை பற்றி ரொம்ப தாழ்வாக நினைக்கக்கூடாது. ஒருத்தரோட உரு உருவத்தை பார்த்து. உருள் பெருந்தோர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. அச்சாணி இருக்குல்ல, அச்சாணிங்கிறது வண்டியோட அச்சு இருக்குல்ல, அச்சு ஆணி, வண்டியோட சக்கரத்தை வந்து நிறுத்தி வைக்கிற ஆணி இருக்குல்ல, அச்சாணி வந்து சின்ன ஆணியாக தான் இருக்குமா. ஆனால் ஒரு பெரிய வந்து வண்டியவே வந்து அதுவாக வந்து நகர்த்துமா, காக்குமா. ஸோ அதனால் வந்து அந்த உருவத்தை பார்த்து ஒருத்தரை வந்து குறைவாக எடை போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆறிடமிருந்து வலம் ஊழ ஆரம்பிக்குது. குழந்தைகளுக்கும் டேஸ் இலை கிழங்கு சிப்ஸ் பிடிக்கும். ஆமாம், உருளை கிழங்கு சிப்ஸ் பிடிக்கும். ஃபுல்லாக ஜங்க் ஃபுட் இது, எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது. சரி, ருகன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். மூன்று வரவேற்கும் சொல், வரவேற்கும் சொல் வருக. அப்புறம் இது பார்த்துடலாம். பத்து நீ இருக்குது. தைரியம், தைரியத்திற்கு நீ வர மாதிரி ஒரு வார்த்தை, துணிவு. பத்து மேலே இருந்து கேள், தூள் ஆரம்பிக்குது. ஸ்பீடு போஸ்ட் என்பதை டேஸ் அஞ்சல் என்பதுண்டு. ஸ்பீடு போஸ்ட்டுங்கிறதை துரித அஞ்சல் என்பதுண்டு. இப்போ இது எல்லாமே ஆங்கிலத்தில் வந்து போஸ்ட் அப்படின்னாலே ஸ்னெயில் மெயில் அப்படின்ட்டாங்க. நத்தை போல் மெதுவாக வருகிறதாம். இது இன்றைக்கி அனுப்புனா ரெண்டு நாள் கழித்து தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ பதிமூன்று இடமிருந்து வலம் ரீன்னு இருக்குது. ஊழையிடும் மிருகம், ஊ நரி. சரி, தாள ஆரம்பிக்குது. பதினாறு என்னென்னு பார்க்கலாம். இதை ஒருவர் அடிக்கிறார் என்றால் தற்பெருமை பேசுகிறார் என்று பொருள். பந்தா அடி விடுறது, தான் ஆரம்பிக்க தா அடிக்கிறாராம்பா, அடிக்கிறார் தம்பட்டம் அடிக்கிறார் சொல்லுவாங்கள்ல, தம்பட்டம். அப்போ நம்ம சினிமாவில் ஹீரோஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, பஞ்ச் டைலாக் பேசுகிறாங்களே, நான் ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டு, மூன்றரை டன் வெயிட்டுன்னா அதெல்லாம் தம்பட்டம் இல்லையா பாஸ்? பதினேழு மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. எதிரி, எதிரி வந்து ப பகைவன் சொல்ல வராங்களா, பகைவன் கரெக்டு. எதிரி என்றால் பகைவன். வேறு இருக்குது. வேலை இருபது இடமிருந்து வலம். ஜெயலலிதாவின் அம்மாவின் பெயர், ஜெயலலிதாவின் அம்மாவின் பெயர் வந்து அவங்களுக்கு சந்தியான்னு பேர். கரெக்டு, சந்தியா இல்லம். ஆனால் வேலை வருது, நீங்கள் சந்தியா போட்டுடுறேன், அப்புறம் அந்த வார்த்தையை எப்படி மாத்திரம் பார்க்கலாம். சந்தியா, அவங்களுக்கு இன்னொரு பேரும் உண்டுன்னு நினைக்கிறேன், வேதவழின்னு ஏதோ. சந்தியா இங்கே போட்டுறேன் ஏன்ட்டு. அதாவது இயற்பெயர் ஒன்று. அப்புறம் சினிமாவுக்கு அவங்களும் சினிமாவில் நடித்தாங்க. அப்போ வந்து அவங்களோட சினிமாவுக்கான வச்ச பேர் வந்து சந்தியா. வேத வழியெலாம் போட முடியாது அதில். ஸோ சந்தியா இவங்க வந்து மைசூரை சேர்ந்தவர்கள். அங்கே வந்து மைசூர் மகாராஜா கிட்ட வந்து இவங்க இந்த சந்தியா இருக்காங்க இல்லையா, அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய தாத்தா வந்து மருத்துவராக வேலை பார்த்தாராம் அரசர்கிட்ட. சரி, சந்தியா போட்டாச்சு. ச இருக்குது. பத்தொன்பது மேலிருந்து கீழ் சல நடுவில் வருது என்னென்னு பார்க்கலாம். அல்ல, இதை முடிச்சிடலாம். பகையான் வருது. பதினேழு எதிரி, எதிரி பகையா, பகையா, பகையாளி போட்டுடலாம். பகையாளி அப்போ வந்து பகைவன் இல்லை, பகையாளி.
பத்தொன்பது மேலிருந்து கீழ். கடிகாரத்தின் பெண்டுலம் தமிழில் தமிழில் வந்து பெண்டுலத்தை என்ன சொல்லலாம்? தமிழில் வந்து ஊசல். வாழைப்பழம் வழுக்கி வாலிபர் உயிர் ஊசல். சரி, ஊசல் போட்டாச்சு. அப்புறம் வந்து இதுக்கு போயிடலாம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் இம் இருக்குது. இனி ஒருபோதும் நீ தீய பாதைக்கு டேஸ் கூடாது. தீய பாதைக்கு இம் கூடாது. என்ன சொல்ல வராங்க? திரும்பக்கூடாது. தீய பாதைக்கு திரும்பக்கூடாது. ஆல்ரெடி அங்கே இருந்துட்டு வந்திருக்கிறார் போல். திரும்ப கூடாது. இந்த இருபத்தொன்று பார்த்துடலாம். இக்கு இருக்குது. அவசரம். இக்கு அவசரம்னா சீக்கிரம் போட்டுடலாம். சீக்கிரம். இருபத்தொன்று மேலிருந்து கீழ். கோகுலாஷ்டமியில் அண்ணனுக்கு நைவேத்தியம் செய்யப்படும் ஒரு சிற்றுண்டி. சீ சீடை தான். பதினெட்டு மேலிருந்து கீழ் ரே இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். கிராமம் இல்லை, கிராமம் இல்லையாம்பா, அப்போ நகரம்தான். பதினெட்டு இடம் இருந்த பலம் ந இருக்குது. வேகமாக சென்றால் ஓட்டம், மெதுவாக சென்றால் நடை. பதினைந்து இடமிருந்து பலம் ரூ இருக்குது. நகைச்சுவை நடிகர் ஒருவரின் பெயர் சு ராஜன், சுருளிராஜன். அவர் குரல் வந்து, அவர் சுருளிராஜன் சொன்னோன்னா அவர் குரல் தான் ஞாபகம் வரும் நிறைய பேருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரகரப்பான குரல், ஆனால் காமெடியாக இருக்கும் கேட்குறதுக்கு. சரி, சுருளிராஜன் இது பார்த்துடலாம். பதினாலு மேலிருந்து கீழ் எட்டில் முடியுது. என்ன ஆங்கிலத்தில் வாட் என்னென்னா. பதினொன்று இடமிருந்து வலம் தீ இருக்குது. வஞ்சகன், வஞ்சகன், நயவஞ்சகன், மோசக்காரன், கிராதகன் என்ன போடலாம்? தீ வருது. சரி, தீ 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 சதிகாரனா, சதிகாரன் காவான்னு பார்த்துடலாம். காளின்னு வரும் காணா. ஒன்பது மேலிருந்து கீழ். ஒரு வகை கிழங்கு ஊறுகாய் போடலாம். சரிப்பா, இது என்ன சொல்ல வராங்கன்னு தெரியுது. காளி தக்காளிலாம் இல்லை, இது இது வந்து மாக்காளின்னு ஒரு கிழங்கு இருக்குது. மாக்காளி கிழங்கு ஊறுகாய் போடலாம். இது வந்து மரத்தோட வேர். இதை வந்து புரிகிற மாதிரி இன்னும் சுலபமாக சொன்னால், இது எதோட வகையை சேர்ந்ததுன்னா வந்து நன்னாரி தெரியும்ல உங்களுக்கு. நன்னாரி வந்து பூமியில் விளையிறது. அதே மலையில் மலையில் இருக்கின்ற இந்த நன்னாரி வகை மரத்தை சேர்ந்த ஒரு மரம். அதை தான் வந்து மாகாளி கிழங்கு. அதை கிழங்கு தான் வந்து மாகாளி கிழங்குன்னுவாங்க, வேறு தான். ஸோ இது ஒரு நன்னாரி மாதிரி தான் அது. இதில் ஊறுகாய் போடுவாங்க. சரி, திகான்னு இருக்குது. திகா வந்து பதினொன்று வஞ்சகன், திகா சதிகாரன் போட்டுடலாம்.
ஐந்து மேலிருந்து கீழ் இன்னும் இருக்குது. இவர் கட்டியது சிறிய கோயில் அல்ல. அவர் வந்து சின்ன கோயில் கட்டலையாம்பா, பெரிய கோயில் கட்டியிருக்கார். யார்? ராஜராஜன். ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீதே, கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே. ஓகே, பதம் சேர்த்தால் இந்திரனின் யானை. ஓகே, இந்திரனோட யானை வந்து ஐராவதம். ஸோ வதம் சேர்த்தாச்சுன்னா யானை வருமா? அப்போ ஐரான்னு போட்டுடலாம். ஐரா. நாலு இடமிருந்து வலம் ரான்னு முடியுது. ஒரு கொடும் தொற்று நோய், கொடும் தொற்று நோய் கொரோனா. இது என்ன ரான்னு முடியுது? ரான்னு முடிகிற நோய் இது என்னன்னு பார்த்தலாம். நாலு மேலே இருந்து கீழ். டேஸ் எந்தன் காலருகே வாடா என்றார் பாரதியார். ஓகே, பாரதியார் சொன்னது காலா எந்தன் காலருகே வாடா அப்படின்னு சொன்னார். காலா அப்படின்னு போட்டுடலாம். அப்போ வந்து காரான்னு இருக்குது. நாலு ஒரு கொடும் தொற்று நோய் வந்து காலரா. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் ஆன்மீக மலர் குறுக்கெழுத்து எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வந்துகிட்டே இருக்குதுங்க. அடுத்து பின்னாடியே போட்டுறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.